நினைக்கிறது என்னன்னா, ஜெகஜீவன் மாவட்ட தலைவர், நான் மாநிலத்தில் ஒரு தலைவர், இது போதுமா அப்படின்னா கிடையாது. இங்கே எதிர்க்கில் உட்கார்ந்துருக்க எல்லாருமே தலைவராகும். இதுதான் கான்செப்ட். இப்போ தலைவர் ஆகணும்னா நீங்கள் எப்படி தலைவர் ஆகிடுவீங்க? ஒரு கவுன்சிலர் நிற்கிறான் அரசியலில், ஒரு எம்எல்ஏக்கு நிற்கிறான், ஒரு எம்பிக்கு நிற்கிறான்னா நமக்கு புரிதல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்சியில் இந்த பதவியில் இருந்தால் அவன் தலைவர், இல்லை ஒரு பொறுப்பை கொடுத்துட்டான்னா அவன் தலைவர். அவன் செய்வானா செய்ய மாட்டானா நமக்கு தெரியாது. ஆனால் வாங்க உட்காருங்க, அவன் செய்வானா செய்வானான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம செய்ய முடியுன்றதை நீங்கள் நம்பணும், ஒவ்வொருத்தரும் நம்பணும். இந்த நம்பிக்கை தான் உங்களை தலைவராக மாற்றும். எதுக்காக இந்த அமைப்புன்றதையே தெரியாமையே கொஞ்சம் போனை கொஞ்சம் ப்ளீஸ். நம்ம என்ன கான்செப்டை கொண்டு போகிறோம் அப்படின்றத நமக்கே தெரியலன்னா நீங்கள் யாருக்கு சொல்லுவீங்க? எனக்கு தெரியல அப்படின்னா நானே யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்? இது என்ன அமைப்பு? அப்போ எனக்கு புரியணும், எனக்கு புரிஞ்சாதான் நாலு பேருக்கு போய் நான் சொல்லுவேன். அப்போ இங்கே என்ன தேவைப்படுது? புரிதல் தான் தேவைப்படுது. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வழக்கறிஞராக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. இல்லை வழக்கறிஞர்கள் தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. சட்டம் அனைவருக்கானது, சட்டம் பொதுவானது. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ignorance of law not excuse அப்படின்னு. எனக்கு சட்டம் தெரியலன்றதுனால உங்களை எந்த கோர்ட்லையும் மன்னிக்க மாட்டாங்க. தவறு செய்தால் அதற்கான தண்டனை ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. தெரியாதனால தான் தவறு செய்கிறோம். அப்போ தவறுகளை தெரியாமல் செய்கிறதுனால தான் இத்தனை சமூகமும் கெட்டு போயிருக்கு. போன வாரத்தில் கூட ஒரு ரெண்டு பசங்க சேர்ந்து, ஒரு நாலு பசங்க சேர்ந்து ஒரு நார்த் இந்தியனை வாயில் வெட்டுறான், கையில் வெட்டுறான், கேட்டால் ரீல்ஸ் போடுறான். அப்போது இந்த சட்டமும் ஒழுங்கும் அவனை பற்றி தெரியல. தண்டனை இருக்குடா அப்படின்னு அவன் தெரிஞ்சிருந்ததுன்னா அவனுக்கு ஒரு பயம் இருந்தது. அந்த பயம் இல்லாததுனால தான் இத்தனை காரணங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு. பக்கத்திலேயே கஞ்சா விற்கிறான், போதை மருந்து விற்கிறான், சாராய கடையில் அட்டூழியம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பொதுமக்கள் நிம்மதியாக வாழ முடியல. அப்படின்னா இதுக்கு என்ன காரணம்? ஆட்சியாளர்களை மட்டும் நம்ம குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை, அதில் மக்களாக இருக்கக்கூடிய நம்மளும் ஒரு காரணம். நம்மக்கிட்ட நம்பிக்கை இல்லை. இவர் வந்தால் செய்வார், அவர் வந்தால் செய்வார்னு நினைக்கிறோம். நம்மளே செய்ய முடியும், ஒவ்வொருத்தரும் என்னாலேயே செய்ய முடியும் அப்படின்னு நம்பணும். ஒரு காவல்துறைக்கு போகிறீங்க, காவல்துறைக்கு போனீங்கன்னா பயப்படணும்னு யார் கற்றுக் கொடுத்தது உங்களுக்கு?
காக்கி சட்டை போட்டவனை பார்த்த உடனே பயப்படணும்னு உங்களுக்கு யார் கற்றுக் கொடுத்தது? அந்த பலகீனமான மைண்டு, அந்த எண்ணத்தை உருவாக்குறது யாரு? அப்போ உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை இல்லாத மனிதர்களாக உருவாக்கப்பட்டதுனால தான் இந்த விளைவு. உங்களுக்கான நம்பிக்கை வேணும். இவன் நமக்கானவன், நமக்கு உதவி செய்யறதுக்காக தான் அந்த அர அந்த அரசாங்கம் ஒரு காவல்துறை வச்சிருக்கான். தண்டிக்க வேண்டியவனை தண்டிக்காம பாதிப்புக்கு உள்ளானவன் பயப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? தைரியம் இல்லாத மனிதர்களாக இருப்பதை விட தன்னம்பிக்கை உடைய மனிதர்களாக நம்ம தைரியமாக அதை அணுக வேண்டிய விஷயத்தை தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் விஷயத்தை தெரியல, அதனால தான் பயப்படுறீங்க. நம்மளுடைய அமைப்பில் எல்லாரும் என்ன பண்ணோம்? அப்போ விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். காவல்துறைனா என்ன, ஒரு சிஎஸ்ஆர்னா என்ன, ஒரு கம்ப்ளைண்ட் எப்படி கொடுக்குறது, எஃப்ஐஆர்னா என்ன, நம்ம உள்ளே போகணுமா, பயப்படணுமா, ஐயோ நமக்கு இதை எல்லாத்தையும் ஒழிக்கணும். இந்த ஒழிக்கிறதுக்கு எங்கேருந்தோ ஆண்டவன்லாம் வரமாட்டான், நம்ம தான் போகணும். இங்கே இருக்கிறவங்க தான் ஆண்டவர், நீங்கள் தான் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகணும். அப்போ தன்னம்பிக்கையை நீங்கள் வளர்க்காம, உங்களுக்குள்ளேயே ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் நீங்கள் என்ன விஷயத்தை சாதிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றையுமே சாதிக்க முடியும். அப்போ இங்கே வந்தீங்க, பார்த்தீங்க, ஒரு மீட்டிங் நடந்தது, அண்ணனே வாழ்க, புத்தாண்டே வாழ்க, கிளம்பி வீட்டுக்கு போயிடும். புரோஜனம் என்ன கேட்டால் நான் வந்து உறுப்பினர், நிர்வாகி, ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கா? தேவை. யார் யாருக்கெல்லாம் இந்த சமூக பொறுப்பும் சமூக சிந்தனையும் சமூக அக்கறையும் இந்த சமூகத்து மேலே நான் நிறைய வச்சிருக்க நம்பிக்கையில் எல்லாருக்கும் நான் செய்யணும், நானும் ஒரு தலைவராக மாறணும், அந்த பொறுப்பு இருக்குன்னு யார் யார் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் வாங்க. யாரையும் உங்களுடைய வீட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு வர சொல்லலை. எல்லாருக்கும் பிள்ளைகள் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, உங்களுக்கான வாழ்வாதாரம் இருக்குது, பொருளாதாரம் வேணும். இது எல்லாத்தையும் முடிச்சுங்க. முடிச்சுக்கிட்டு இந்த வேலையை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் எல்லாராலையும் முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த எண்ணத்தை அனைவருமே எடுத்துக்கணும். நான் பார்க்காத அரசியல் கிடையாது, பார்க்காத தலைவர்கள் கிடையாது, பார்க்காத தொழிற்சங்கம் கிடையாது. ஆல் ஓவர் இந்தியாவில் இங்கே ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க ரயில்வேஸில், அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வெங்கடேஷுக்கு தெரியும், என்னுடைய விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் அத்தனையும் விட்டுட்டு நான் விஜய் மாதிரிலாம் பேசலை, இரநூறு கோடி ரூபா ப்ராஜெக்டை விட்டுட்டு வரேன் அதெல்லாம் சொல்ல. நான் இத்தனையும் விட்டுட்டு நான் எனக்கு ரொம்ப சஃபிஸ்டிகேட்டடாக ஒரு லக்ஸரியஸ் லைஃப்பை என்னால் வாழ முடியும் அப்படின்னாலும் கூட அதையெல்லாம் விட்டுட்டு இந்த சமூகத்தில் நம்ம பிறந்ததுக்காக எதையாவது ஒன்று செய்யணும், இந்த மண்ணுக்கும் மக்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற சிந்தனையோடு நான் வந்திருக்கேன். அப்போ அந்த சிந்தனைக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். நான் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லும்போது எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு அர்த்தம் இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. என்ன ஆதரிங்க, என்ன தலைவராக்குங்க, நான் எம்எல்ஏ ஆக போகிறேன், எம்பி ஆக போகிறேன், அதெல்லாம் என்னுடைய பெரிய கனவுலாம் கிடையாது. இதையெல்லாம் தாண்டியே நான் இருக்க முடியும். அரசியலுக்கு வந்து நான் எம்எல்ஏ ஆகி தான் நான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சாதாரண மனிதனாக இந்த அமைப்புக்குள்ளே இருந்து அவர்கள் செய்ய முடியாத அத்தனை விஷயங்களையும் இந்த அமைப்பின் மூலமாக செய்ய முடியுன்ற நம்பிக்கை இருக்குல்ல, அதுதான் முக்கியம். நான் இதுவாக வந்தால் செய்வேன், அதுவாக வந்தால் செய்வேன்றதெல்லாம் வந்து வந்தால் நீ செஞ்சாதான், செய்யலைன்னா என்ன, இருக்கும்போது நீ என்ன செஞ்ச, இதை உருவாக்கணுன்றது தான் என்னுடைய எண்ணம். மக்கள் நம்மக்கிட்ட வருவாங்க, நம்மளை தேடுவாங்க. நான் அதை தான் டார்கெட் சொல்லியிருக்கேன்.